பூமியில் சில இடங்கள் இருக்கின்றன, மனிதர்கள் மட்டுமல்ல, பிசாசுகளும் நடுங்கும். அது ராஜஸ்தானின் மர்ம மலை, மீஹந்திபுர் பாலாஜி கோவில். இங்கு வருபவர்கள் தாங்கள் யார் என்பதையும் மறந்து விடுகிறார்கள். ஒருவேளை அது அவர் இல்லை, அவருக்குள் வந்த வேறு யாரோ. இங்கு ஒளியும் வெளிச்சமும் ஆவிகளுக்கு போராடும் ஆயுதங்கள். அந்த ஆவி வெளியே வர தூண்டப்படுகிறது. இது வீசும் காற்றா, இல்லை பிசாசின் கதறலா? மூலிகையின் வாசம் அதற்கு நரகம் போல. ஒரு நிமிடம், ஒரு மூச்சு, ஒரு ஜீவன் மீண்டும் பிறக்கிறது. இங்கு வரும் குடும்பங்கள் உயிரை மட்டும் மீட்டுச் செல்லவில்லை, நம்பிக்கையும் சேர்த்து கொள்கிறார்கள். இருள் முடிகிறது, ஆன்மா சுத்தமாகிறது. இங்கே வானத்தில் பறக்கும் பறவைகளும் எச்சரிக்கையாக இருப்பவை. மனிதர்களை மட்டுமல்ல, ஆவிகளையும் மாற்றும் இடம் இது. இது கோவில் இல்லை, ஆன்ம சக்தி நேரடியாக இருக்கும் அரண்மனை.